பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க ஒரு சிலருக்கு நிலம், வீடு, இடம் போன்ற சொத்துகளில் பிரச்சனை ஏற்படும். அந்த பிரச்சனைகள் நீங்க பிரதமை திதி அன்று மாலை நேரத்தில் உங்கள் இல்லத்திலேயே பதினோரு முறை லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்யவும். ஒவ்வொரு முறை அஷ்டோத்திரம் ஜபம் செய்தவுடன் நெய் விளக்கில் தீபாராதனை செய்ய வேண்டும். ஆறு பதினோரு முறையும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறை தீபாராதனை செய்யும் போது சிறிது கற்கண்டு, காய்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம் நைவேத்தியம் செய்யவும். இதே போல செய்து வந்தால் நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதோடு வராத பணமும் வரத் தொடங்கும். தேய்பிறை அல்லது வளர்பிறை சதுர்த்தி அன்று அங்காரனுக்கு செம்பருத்தி பூ மற்றும் சிவப்பு நிற ரோஜா பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதால் சங்கடங்கள் மற்றும் தடைகள் அகலும். அர்ச்சனை பொருட்களுடன் செவ்வாழை பழம் வைத்து வழிபடுவது நல்ல பலன்களை தரும். தீபத்திற்கு எண்ணிக்கை கணக்கில்லை. இவ்வாறு செய்து வந்தால் வீடு கட்டும்போது உண்டாகும் தடங்கல்கள், கஷ்டங்கள் விலகி ஓடும். புத்திர பாக்கியம் உண்டாக ஒரு சிறிய தவழும் கண்ணன் விக்கிரகத்தை வெள்ளியிலோ அல்லது பித்தளையிலோ அல்லது பஞ்சலோகத்திலோ வாங்கி ஒரு அழகிய தட்டில், அதாவது ஒரு வெள்ளி, பித்தளை அல்லது கண்ணாடி தட்டில் வைத்து பசும்பால், பழமண பொடி, தயிர், பழச்சாறு ஆகியவற்றால் வியாழக்கிழமை அன்று அபிஷேகம் செய்து கிருஷ்ணருடைய மந்திரங்களை பாராயணம் செய்து வழிபட்டால் உங்கள் வீட்டிலே குட்டி கண்ணன் வந்து பிறப்பான். கீழ்கண்ட மந்திரத்தையும் பல முறை ஜெபிக்கலாம். ஓம் ஸ்க்லீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய நமக அல்லது ஸ்வாக என்று நூற்றி எட்டு முறை அல்லது முன்னூற்றி முப்பத்தி மூன்று முறையோ ஒவ்வொரு வியாழனன்றும் ஜபம் செய்து வழிபட்டு வந்தால் விரைவில் பலன் கிட்டும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.